நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விவாகரத்து வழக்கின் தீர்ப்பு வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா இளைய மகன் நடிகர் தனுஷுக்கும் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றது. பதினெட்டு ஆண்டுகால திருமண வாழ்விற்கு பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அதில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தங்களின் திருமணத்தை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கோரியுள்ளனர். இந்த மனு முதன்மை குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி சுபாதேவி முன்பு கடந்த மூன்றாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நடிகர் தனுஷ், ஐஸ்வர்யா ஆகியோர் ஆஜராகவில்லை. இதையடுத்து வழக்கின் விசாரணை நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று நடிகர் தனுஷ், ஐஸ்வர்யா இருவரும் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அப்பொழுது இருவரிடமும் ரகசிய விசாரணை நடத்தப்பட்டது. அதில் இருவரும் பிரிவதில் உறுதியாக இருப்பதாக தெரியவந்துள்ளது. இதனையடுத்து இந்த வழக்கில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என குடும்ப நல நீதிமன்றம் அறிவித்துள்ளது.